Hello everyone, இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டியான chicken fry தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நான் சிக்கன் வந்து ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். சில்லி பவுடர் ஒன் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஆஃப் ஸ்பூன், அப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் போல் யூஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது வந்து மேரினேட் ஆகட்டும். எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். சோம்பு கொஞ்சம் நான் முழுசாக கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். அது வந்து நல்லா செவந்து வரட்டும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்ய ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதும். மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதும், நிறைய போடணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா செவர வத வதங்க விட்டுறணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதில் நல்ல மசிய வேகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுங்க. சால்ட் கொஞ்சம் சேர்த்து வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சிக்கன்லேயே போட்டதுனால இதில் ஒரு ஆஃப் ஸ்பூன் மட்டும் போட்டேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க சிக்கன் அதோடு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து தண்ணி ஊற்றணுன்னு எந்த அவசியமே கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் சிக்கனில் போட்டதே தே போதும். சிக்கன் மசாலா அந்த ஸ்மெல் பிடிக்கிறவங்க சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நான் ஆனால் எதுவும் போடலை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு வேக விட்டுக்கோங்க. இப்போ சிக்கனில் இருந்த தண்ணியெல்லாம் வந்து வெளியில் வந்துருச்சு. இது இந்த தண்ணியிலே இது வெந்துடும். அது நீங்கள் இதை எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நல்லா திரும்பியும் கிளறி விட்டுட்டு திரும்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாக வற்றிரும். ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேணான்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக தான். இப்போ மல்லித்தழை லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சம் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. ரொம்பவே ஈஸியான chicken fry வந்து ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.